vavuniya வில் போலீசார் துரத்தியதில் அப்பாவி பலி. சடலத்தை அகற்ற விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊர் மக்கள் கலவரமாகிய vavuniya. vavuniya கூமாங்குளம் பகுதியில் நேற்று இரவு போக்குவரத்து போலீசார் துரத்தி சென்றமையினால் நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகியுள்ளார். இதனால் கொதிப்படைந்த ஊர் மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அந்த பகுதியில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று இரவு பத்து மணியளவில் கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்துள்ளனர். இதன்போது அவ்வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை துரத்தி சென்றதுடன் அவரை வாகன சக்கரத்தில் தடையினை ஏற்படுத்தியதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். இதனை அவதானித்த இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். அடாவடியான இச்செயற்பாட்டிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்ததுடன் police உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்திருந்தனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் நீதிபதி இங்கு வர வேண்டும், வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இளைஞர்களின் செயற்பாட்டினால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். இந்த நிலையில் vavuniya சிரேஷ்ட police அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததுடன் இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போலீசார் மீது நம்பிக்கை இல்லை, நீதிபதி இங்கு வர வேண்டும் என விடாப்பிடியாக நின்றனர். இதனால் குறித்த பகுதியில் கலவரம் ஒன்று ஏற்படுவதற்கான நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். இதனை அடுத்து பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியில் இருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு எதிர்ப்பினை வெளியிட்ட பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உயிரிழந்தவர் கோமாங்குளம் பகுதியை சேர்ந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை என்ற ஐம்பத்து எட்டு வயதுடையவர். அவரது சடலத்துக்கு அருகில் போலீசார் ஒருவரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சணை ஒன்றும் காணப்படுகின்றது. குறித்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடிப்படையினர், கலக தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தனர்.
ඒ ඒ ඒ ඒ ඒ වහන්නේ වෙලාව තියෙනවනේ. අම්මට.
අපි අපි ජයතිල වාහනයක් ගෙනලා අපි අරන් යමු. හරි ඩොක්ටර් හොඳයිනේ.
இல்ல, அப்பாவி மக்களை கொல்றதான் கூட வேலையா?
நீதிபதி ஜட்ஜ் அவர்கள் வராமல் எடுக்கணும்.
அந்த ஆள் குடிக்கவும் மாட்டேன், எரிக்கவும் மாட்டேன், கடைக்கு போன மனுஷனை கொல்றீங்களே.
எடுத்தீங்களா? சரி, படியே நிற்கட்டும்.
இந்த பைக் கொண்டு போன ரவிக்காரன் இருக்கான் தானே ஐயா? இந்த இந்த பைக்கு கொண்டு போன ரவிக்காரன் இருக்கான் தானே, அவனை வர சொல்லுங்க. சரியா? இந்த பைக் கொண்டு போன ரவிக்காரனை வர சொல்லுங்க.
අනිවාර්යෙන් අපි කරනවා. ඔව්. ඔව්. එනවා එනවා අපි ඒකට ඉන්ෆෝම් කරලා අපි සීන් එක බලන්න අපිට ගේන්න පුළුවන්. දැන් අපි ගේන්න පුළුවන්. හරි. අපි ඉස්සර ඩෙඩ්ද කියලා හොස්- බලා ගන්න ඕනේ.
දැන් මේ දැන් වෙලා තියෙන හුත්තා.
யாரு மேலே ஏறி பாய்ங்கடா எல்லாம்.
ஏறா மேல.
மேலே ஏறி பாய்ங்க.
மேல ஏறவா?
ஓ மேலே ஏறும், மேலே ஏறி பாய்ங்க.
தடையக்கூடாது. சும்மா ஜட்ஜ் பொடி எடுக்கும் போது தான் உள்ள உள்ள போலீஸையும் எடுக்கணும்.
நானும் இந்த ஊர் தான், நான் இந்த ஊர் தான்.
මල්ලි ප්‍රශ්න ඇති කරන්න එපා. අපි vavuniya පොලිසියෙන් ඉන්නේ. ඔයාලට ඉන්ක්වයරි අපි සාධාරණව කරනවා කියලා පැහැදිලි කරානේ. ආයේ කලස් දාන්න එපා. දැන් වෙච්ච දේ වෙලා ඉවරයි. අපි දැන් මේ නිලධාරීන්ට විරුද්ධව අපි වැඩේ කරනවා. අර ඇවිල්ලා අර පිස්සු නටන්න එපා කියන්නේ. දැන් මේක හිටින් ඉවර වුණාට පස්සේ ඔයාලට ආයෙ ඕන වෙන්නේ vavuniya පොලිසිය නේද?
අපි අපි මේ ඒ කියන්නේ ඒ කියන්නේ
நீ எப்ப வந்த?
අපි අපි මේක මේ මර්ඩර් එකක් විදිහටම ඉන්ක්වයරි කරනවා. රයිට්? ඕකේ. රයිට්. මර්ඩර් එකක් විදිහටම ඉන්ක්වයරි කරනවා. හරි. මම S S P. මම කලින් H O එක හිටියා සර්.
මට පල්ස් බලන්න පුළුවන්.
ඒක අපිට අපිට කියන්න බෑනේ ඒක ලොකු.
මම නිකන් පල්ස් විතරයි බලන්න.
சரி பாருங்க, தெரியுதானே?
අපි හෙට ඔක්කොම ගෙන්නනවා. J M O doctor මේ මේ සෝරි මහේස්ත්‍රාත්තුමා.
அந்த இருக்கா? அந்த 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 அந்த.
ඩොක්ටර් වැඩි දැන් ටච් කරලා නෙමෙයි කරන්නේ, මේ මේ එන්නේ වෙනස් කරන්න එපා.
சரி, நான் நான் நல்லா என்ன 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 இதை பாருங்க, தரமொழி வெடிக்கும். தாங்க சார்.